நமஸ்காரம், நான் தான் ஸ்ரீதர் பேசுறேன் பாம்பேலேருந்து. இந்த ஆடியோ வந்து பெரியவாளோட கைலாஷ் மானசரோவர் ட்ரிப்பை பற்றியக்க நான் சொல்ல போறேன். ஆஹ் பெரியவா வந்து எனக்கு நேபாள்லேருந்து ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி ஆஹ் நீ வந்து நான் வந்து அவர் வந்து கா கைலாஷ் மானசரோவர் போயிட்டு இருக்கோம், அதனால நாங்கள் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம், அதுல வந்து உன்னோட பேரும் சேர்த்துக்கிறதுக்கு பாலபெரிவா ஆஹ் சொல்லியிருக்கா, அப்ப நீ வரையா கேட்டா. கண்டிப்பா வரேன் பெரியவா, நீங்க எப்படி சொல்றோம் அப்படி வரேன், உங்க அனுகிரகத்துல தரிசனம் பண்ணலாமே சொன்னேன். சரி சொன்னா, அப்ப நீ காட்மாண்டு வந்துவிடு, ஆஹ் இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம விசா கிடைச்சோன்னா நம்ம வந்து கைலாஷ் மானசரோவர் போலாம்னு சொன்னான். சரி சொல்லி ஆஹ் அது ஜூன் மாசம் ஆஹ் ஜூன் பத்தாம் தேதியோ பன்னெண்டாம் தேதி வாக்குல நைன்டீன் நைன்டி எயிட் அன்னைக்கு நான் கிளம்பி இதுக்கு நேபாள் போயிட்டேன், காட்மாண்டு போயிட்டேன். காட்மாண்டு போய் பெரியவாள்லாம் தரிசனம் பண்ணோன்னா விசா கிடைக்கிறது விசா கிடைக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா சரி சொல்லி அங்கேயே இருந்தோம். நாங்கள் ஹோட்டல்ல இருந்திருந்தோம், பெரியவாளை அங்கேயே கிட்டக்க தங்கிட்டு இருந்தா அப்படியே இருந்தோம். ஆஹ் நிறைய நாள் ஆச்சு, விசாவே கிடைக்கல. ஆனா விசாக்கு வேண்டி மூணு கவர்மெண்ட்டு வேலை பண்ணியிருந்தா. ஒண்ணு வந்து இந்தியன் கவர்மெண்ட்டு, ஒன்று வந்து நேபாள் கவர்மெண்ட்டு, ஒன்று வந்து சைனீஸ் கவர்மெண்ட்டு. இந்த மூணு கவர்மெண்ட்டும் சேர்ந்து இவாளுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ண, என்ன தடுப்பு, செப்பரேட் அரேஞ்ச்மெண்ட், கைலாஷ் மானசரோவர் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் இவா விசா கிராண்ட் பண்றேன்னு சொல்லி எல்லாம் பிளான் போட்டு பண்ணிட்டு இருந்தா. விசாவே வரல. கொஞ்ச நாள் இவ பொறுத்து பார்த்தா பாக்கி எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் டோட்டலா இருந்தோம், பெரியவா இன்க்ளூடட் இந்த ட்ரிப்புல. அந்த பதிமூணு பேர்ல நிறைய பேர், ஒரு அஞ்சாறு பேர், நிறைய பேர் நம்ம கிளம்பி போறோம், ஏன்னா விசாவே கிடைக்கல எங்களுக்கு, அங்க வேலை இருக்கு சொன்னா அவ கிளம்பி போயிட்டா. ஆனா கொஞ்ச நாள் கழிஞ்சு விசா வந்தது. வந்த உடனே போன பேரெல்லாம் திரும்பி வந்துட்டா, ஆஹ் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லி பெரியவா கூட. அப்புறமா திரும்பி வந்து டோட்டலா இருபத்தொன்னுனா அடுத்தது விசா கிடைக்கிறதுக்கு. பட் இனிமே கிடைச்ச உடனே, ஏன்னா வியாச பூஜை வந்துட்டு இருக்கு கிட்டக்க, அதனால பெரியவா வந்து வேகம் தரிசனத்தை முடிச்சு விட்டு ஹைதராபாத் போயிடலாம், அங்கதான் பால பெரியவா பூஜையோட அங்க இருந்தா, அதனால கிளம்பி போயிடலாம்னு சொல்லி பிளான் போட்டு இதெல்லாம் பண்ணியிருந்தா. ஆனா விசா கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆச்சு. ஆனா விசா கிடைச்சது. விசா கிடைச்சதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஹெலிகாப்டர்ல அங்கேருந்து போய் சைனீஸ் பார்டர் போய் சைனீஸ் பார்டர்லேருந்து அங்க வந்து அவ வந்து பெரிய வண்டி அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தா, ஒரு லாரி அரேஞ்ச் பண்ணியிருந்தா. அந்த இதுல வண்டியில கிளம்பி மானசரோவருக்கு போனோம். நாங்க மானசரோவர் சேர்ந்தது ஜூலை எட்டாம் தேதி நைன்டீன் நைன்டி எயிட் அன்னைக்கு சாயந்தரம் போய் சேர்ந்தோம். சேர்ந்தோன்னா அங்க வந்து அவ வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருந்தா சைனீஸ் கவர்மெண்ட். ஒருத்தரும் அந்த மானசரோவர் இதெல்லாம் கிடையாது, யாருமே கிடையாது நம்மளை தவிர. நம்ம பதிமூணு பேர் தான், பிளஸ் சைனாவோட அஞ்சாறு பேர் கோஆர்டினேட் பண்ணறதுக்கு, ஹெல்ப் பண்ணறதுக்கு, ஏதாவது வேணும்னா அப்படி இப்படி ஹெல்ப் பண்ணறதுக்கு வேண்டி இருந்தா. நல்ல தணுப்பு. அண்ட் அன்னைக்கு வந்து பௌர்ணமி வந்தாச்சு. ஸோ அடுத்த நாள் வந்து கார்த்தால வியாச பூஜை. ஸோ பெரியவா அன்னைக்கு சொன்னா, இது இந்த விசா கிடைக்கிறது டிலே வந்து பகவத் சங்கல்பமே தான், இது சம்சயமே கிடையாது. ஏன்னா நிறைய விஷயம் சேர்ந்திருக்கு நமக்கு இன்னைக்கு வந்து தரிசனம் பண்ணதுக்கு, ஜூலை ஒன்பதாம் தேதி தரிசனம் பண்ணதுக்கு நிறைய விஷயம் சேர்ந்து வந்திருக்கு, அமைஞ்சிருக்கு. என்னெல்லாம்னாக்கா, ஒண்ணு வந்து அன்னைக்கு குருவாரம், ஆஹ் அடுத்தது ரெண்டாவது விஷயம்னா அன்னைக்கு பௌர்ணமி, மூணாவது விஷயம்னாக்கா அன்னைக்கு வியாச பூஜை, நாலாவது விஷயம் மானசரோவர்ல வியாச பூஜை, அஞ்சாவது விஷயம் கைலாஷ தரிசனம். அஞ்சு விஷயம் அமைஞ்சிருக்கு அந்த ஒரு நாளைக்கு. அதனாலதான் நமக்கு விசாலாம் டிலே ஆச்சு. இதெல்லாம் தெய்வத்தோட சங்கல்பம், பகவத் சங்கல்பத்தினால்தான் அங்க வந்திருக்கோம். அங்க வந்து எல்லாத்துக்கும் கார்த்தால ஒன்பதாம் தேதி கார்த்தால பெரியவா வந்து மானசரோவர்ல ஸ்நானம் பண்ணா, பின்ன நாங்க எல்லாரும் ஒரு ஒருத்தரா ஸ்நானம் பண்ணோம். ஸ்நானம் பண்ணி நல்ல தணுப்பு, ஆனாலும் பெரியவா நகரத்துல எல்லாத்தையும் ஸ்நானம் பண்ணி மானசரோவர் அங்க டென்ட்ல எடுத்து பெரியவா வந்து வியாச பூஜை பண்ணினா. எல்லாத்தையும் வச்சு அக்ஷதையெல்லாம் வச்சு வியாச பூஜை பண்ணி வியாசாட்சதை எல்லாருக்கும் கொடுத்து பெரியவா பிக்ஷை கெஞ்சி நாங்களும் பிக்ஷை அந்த பிக்ஷையிலேருந்து பிரசாதமாயிட்டு கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி கைலாசத்தோடு அந்த பேஸுக்கு போனோம். மவுண்ட் கைலாஷோட பேஸு. அந்த பேஸுக்கு போய் அங்கதான் பெரியவா வந்து ஒரு ரெண்டு அடி ஆதிசங்கர விக்கிரம் கொண்டு வர சொல்லியிருந்தா. அதையும் நாங்க கொண்டு வந்திருந்தோம் அந்த டைட்ல. அந்த விக்கிரத்தை அங்க பெரியவா பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூ ஒரு பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கு ஷால் எல்லாம் சாத்தி அந்த ஷாலை ஒரு ஒருத்தருக்கா பிரசாதமாயிட்டு கொடுத்து எல்லாத்தையும் எடுத்துன்னு இப்ப நாங்க அந்த கைலாஷ் மானசரோவர்ல ஜலம் அங்கேருந்தான் அந்த ஸ்னோ அந்த ஐஸ் உருகி அந்த ஜலத்தெல்லாம் பிடிச்சி ஒரு ஒரு பாட்டில் எல்லாம் பிடிச்சி அப்புறமா அங்கேருந்து தான் பரிக்கிரமம் தொடங்குறது. எல்லாரையும் பார்த்தா பரிக்கிரமா பண்ண நம்ம பாட்டுக்கு பெரிய சொன்னா கிளம்பலாம் எடுத்து நம்மளோட வேலையை எடுத்து சொல்லி பின்னி அங்கேருந்து கிளம்பி ஆஹ் இதுக்கு வந்தோம். ஆஹ் நேபாள் இதுக்கு சைனீஸ் பார்டர்ல வந்து நேபாளுக்கு வந்து அப்புறமா அங்கேருந்து பெரியவா வந்து இதுக்கு போயிட்டா ஹைதராபாத்துக்கு. ஏன்னா சங்கல்பம் பண்ணோம், வியாச பூஜை சங்கல்பம். அதுக்கு இது அதுக்கு அவர் போய் ஹைதராபாத்துக்கு போனா நாங்க வந்து பாம்பே வந்தோம். இதுல என்ன மெயின்னாக்கா ஒண்ணு அமையறது, இன்னி ஒண்ணு என்னன்னாக்கா பெரியவா முதல் சங்கராச்சாரியர் ஆதிசங்கரருக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் முதல் சங்கராச்சாரியர் கைலாஷ் மானசரோவர் தரிசனம் பண்ணுறது. வேற யாருமே இதுக்கு முன்னாடி பண்ணிட்டல. முன்னாடி பண்ண போறோம் அது விதம் வேற, பட் இது வரைக்கும் பண்ணியிருக்கல. பெரியவா ஒருத்தர் தான் சங்கராச்சாரியர் கைலாஷ் மானசரோவர் போய் ஆதிசங்கரருக்கு அப்புறம் தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம். இப்படியாக நல்ல தரிசனம் ஆயிடுத்து. பெரியவா அனுகிரகம் தான். இதுக்கப்புறமும் நிறைய பேர் இந்த குரூப்ல வந்து பெரியவாட்ட சொன்னா, எங்களுக்கு பின்னியும் போகணுமே கைலாஷ் மானசரோவர் பெரியவா நாங்க போறோம் எல்லாம் சொன்னோம். பெரியவா ஒன்றும் சொல்லல. எங்கிட்ட கேட்டா உனக்கு போகணுமா கேட்டா, நான் சொன்னேன், எனக்கு போவே வேண்டாம், பெரியவா கூட தரிசனம் பண்ணியாச்சு, இதுக்கு மேல நல்ல திருப்தி இருக்கு, இதுக்கு மேல எனக்கு பின்னியும் போன அவசியமும் இல்லை, பெரியவா அனுகிரகம் இருக்கு, அதுதான் போனோம் எங்களுக்கு, இனி எல்லாம் நான் கைலாஷ் மானசரோவர் எல்லாம் போறது உத்தேசமும் கிடையாது சொன்னேன். அப்படியாக கைலாஷ் மானசரோவர் தரிசனம் பண்ணி திரும்பி வந்தோம். இதுதான். நமஸ்காரம்.